இல்ல, சீமான் பெரியாரை எதிர்க்கக்கூடிய புள்ளி அப்படிங்கிறது வந்து அவர் வந்து தமிழர் கிடையாது, அவர் கன்னடர். அதன் அடிப்படையில் அவர் சொல்றாங்க. நாளைக்கு இதே பார்வை அம்பேத்கர் மேலேயும் வைக்கப்படுமாங்கிற கேள்வியும் சமீபத்துல ரெண்டு நாளா போடி
இல்லை, அதுதான் அது அவருடைய பார்வை, அந்த தப்பு. பெரியாரை வந்து ஒரு ஒரு மொழி சார்ந்த அடையாளத்தோடு பார்ப்பது வந்து தவறான எண்ணத்தில் இருந்தால், அந்த மூளையில இருந்தால் மட்டும்தான் அது வெளியில வரும். பெரியார் வந்து எந்த தனி ச மொழி சார்ந்த சமூகமாகவும் இங்கே அடையாளப்படுத்தப்படலை, திராவிடர் சார்ந்த அடையாளமாக அடையாளப்படுத்துகிறார். குறிப்பாக தமிழ் சமூகத்துக்கும் வேலை செஞ்சிருக்கார். முதன் முதல்ல தமிழ் தாய் தமிழ் காத்த போராளிகளாக இந்த தமிழகத்தில் தோன்றியவர் வந்து பெரியார் தான். முதன் முதல்ல மொழி போராட்டத்தில் களமிறங்கியவர் போராட்டம் தான், சிறைக்கு சென்றவர் பெரியார் தான். அதற்கப்புறம் தான் ஆயிரத்தி எட்டு இன்னைக்கு போராட்ட காலம் வந்திருக்கலாம். அதனால பெரியாரை வந்து தமிழ் மொழியிலிருந்து அந்நியப்படுத்தலாம், தமிழர்களிலிருந்து அந்நியப்படுத்தலாம் என்கிற சனாதன சக்திகளின் தூண்டுதலுக்கு இரையாகி இன்றைக்கு களமாடி கொண்டிருக்கிற நபராக இன்னைக்கு சீமான் இருக்கிறார். இது மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இன்னைக்கு வந்து சீமான் வந்து எவ்வளவுதான் வந்து பொய் பேசினாலும், எவ்வளவுதான் கோயபல்ஸ் பிரச்சாரத்தை எடுத்தெடுத்து பொது மீடியாக்களை சமூகங்களை எடுத்து வைத்தாலும் மக்கள் இன்னைக்கு ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. மக்கள் தெல்ல தெளிவாக இருக்கிறார்கள். இந்த சமூக நீதி, இந்த சமூகம் யாரால் முன்னேற்றம் அடைந்திருக்கு, யாரால் பக்குவம் அடைந்திருக்கிறது, யாரால் வந்து வளர்ந்திருக்கிறது என்று இந்த இந்த மக்களுக்கு தெரியும். அவர்கள் அறிவாளிகளாகத்தான் இருக்கிறார்கள். அதனால்தான் இன்னைக்கு வந்து பிஜேபி ஆர்எஸ்எஸ் தமிழகத்தில் ஆட்சி செய்ய முடியல, தமிழகத்தில் கால் ஊன்ற முடியல. பெரியாராக பிறந்ததாலும் பெரியாருடைய சிந்தனைகள் இந்த மண்ணில இருப்பதாலும் இன்னைக்கு அவர்களால் வந்து கால் ஊன்ற முடியல. இப்ப இதெல்லாம் வந்து ஒரு பெரிய பிளஸ் இந்த தமிழ் சமூகத்துக்கான ஒரு வந்து ஒரு முக்கியமான கருத்தியல் பெரியார் என்பது.
இல்லை, நம்ம நேற்று பேசும்போது அவர் சொல்றாரு, பார்ப்பனர் அப்படிங்கிறவனா எல்லாத்தையும் சமத்துவமா பார்ப்ப
அது பாருங்க, எவ்வளவு பெரிய வந்து பார்ப்பனர் என்பவர் எல்லாத்தையும் சரிமா சமமாக பார்ப்பதால் அவர் பார்ப்பனர்னு சொல்றாருன்னா, இந்த மக்களை எவ்வளவு முட்டாளாக அவர் அறிந்திருக்கிறார், முட்டாளாக பார்க்கிறார் என்கிறதான் நம்ம செய்தியை பார்க்க வேண்டியது இருக்கிறது.
இல்லை, அம்பேத்கர் வாழ்நாள் முழுக்க தொடர்ச்சியாக அவருடைய எழுத்துக்களை எல்லாமே பார்ப்பன எதிர்ப்பு தான் அவர் பேசியிருக்காரு. அப்ப இந்த ஸ்டேட்மெண்ட் ஊடாக அவர் அம்பேத்கரை நிராகரிக்க முயற்சி பண்றாரு.
இல்ல, அதுதான் அவருடைய டார்கெட். அடுத்த டார்கெட் தான் இருக்கும். இன்னைக்கு வந்து பெரியாரை பேசுகிற வந்து சீமானவர்கள் அடுத்த டார்கெட் வந்து டாக்டர் புரட்சியாளர் அம்பேத்கரை தான் அவர் சொல்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. எங்களுடைய தலைவரும் அதிக அடி சுட்டி காட்டிருக்காரு. இன்னைக்கு பெரியாரை சொல்லுகிறோம், நாளைக்கு அம்பேத்கர் சொல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இன்னைக்கு பெரியாருக்கான ஸ்பேஸ், பெரியாரை விமர்சனம் ஸ்பேஸ் இன்னைக்கு தமிழகத்தில் உருவாக்கி இருக்கிறது. அதற்கான ஏற்பாடை சீமான் செய்திருக்கிறார். நாளைக்கு இதே ஸ்பேஸ் தான் நாளைக்கு அம்பேத்கரை விமர்சனம் பண்ணுவாங்க. இன்னைக்கு அம்பேத்கர் வந்து பெரியாரை வந்து வந்து திருமணம் செய்து கொண்டார், அப்படி செய்து கொண்டார் சொல்லி தனிநபர் வாழ்க்கை சம்பந்தமான பிரச்சாரத்தை கையில் எடுக்கிறார், சுய வாழ்க்கை கையில் எடுக்கிறார். அதே மாதிரி நாளைக்கு அம்பேத்கர் கையில் எடுப்பாங்க. இன்னைக்கு அம்பேத்கர் வந்து பெரியாரை வந்து வட மொழியை சேர்ந்தவன் சொல்றப்ப நாளைக்கு அம்பேத்கர் சொல்லுவாங்க. இது அந்த பார்வை என்பது தவறு. இது இது யார் பார்ப்பாங்கன்னு சொன்னா சனாதனவாதிகள் பார்வை, சனாதனிகளுடைய புத்தி, சனாதனிகளுடைய சிந்தனையிலிருந்து யார் அந்த பார்க்கிறாங்களோ அப்படிதான் அவர்கள் தான் இந்த மாதிரியான சொல்லாடலை, இந்த மாதிரியான குறிக்கோளுடைய வந்து ஒரு செயல் திட்டத்தை வந்து மக்களிடத்தை பரப்ப முடியும். வேற யாரும் பரப்ப முடியாது. அப்படி அந்த செயல் திட்டத்தை வகுக்கக்கூடியவராக இருப்பவர் தான் சீமான் அவர்கள்.